அதாவது வந்து
ம்.
தொய்ந்து போன உடலை
ம். ம்.
மீண்டும் புதுப்பிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கீரைக்கு இருக்குது. மலச்சிக்கலை போக்கக்கூடிய தன்மை இருக்குது.
ம்.
இதில் முக்கியமாக இன்னொரு சிறப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிரசவத்துக்கு பிறகு பெண்கள் வந்து ரொம்ப உடல் ரீதியாக பலவீனமாகிடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து நிறைய எனர்ஜியை வந்து லாஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்.
அப்போ அந்த ந நரம்புகளை வந்து பலப்படுத்துறதுக்கும் மீண்டும் அதை செயல்பட வைக்கிறதுக்கும் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம்.
ம்.
அது மாதிரி எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா தளர்ந்து போன நாடி நரம்புகள் பலமாகும்.
யோகா மீடியா பார்த்துருக்கோம் எல்லாருக்கும் இந்த பாஷாவோட வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம கூட வந்துட்டு க வைத்தியர் கனகராஜ் ஐயா இருக்கார். இன்றைக்கி என்ன விஷயத்தை பற்றி ஐயாட்ட கேட்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா உடம்புல சத்தே இல்லாமல் உடம்புல ஏதாவது பிரச்சனை வந்தால் அவங்க உடல் வந்து ரொம்ப தோய்ந்து போயிடுது இல்லையா? ஸோ அதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்காங்கிறத நம்ம ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க பார்க்கலாம். ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
சொல்லுங்க ஐயா, ரொம்ப டயர்டாக இருக்கிறவங்க, ரொம்ப உடம்பு வந்து தோய்ந்து இருக்கிறவங்களுக்கு ஏதாவது மூலிகைகள் மூலியமாக ஏதாவது வழிமுறைகள் இருக்கா?
நிச்சயமாக இருக்குது. மூலிகைன்னு சொல்கிறத விட இப்போ நான் சொல்ல போகிறது கீரையை பற்றி தான் சொல்ல போகிறேன்.
கீரை தானா? அதுதான்
நிச்சயமாக கீரையை தான் சொல்ல போகிறேன். அந்த கீரையை நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த கீரையோட பேர் தொய்யக்கீரை.
தொய்யாக்கீரை. ம் ம் சூப்பர்.
தொய்யக்கீரை அதாவது வந்து
ம்
தொய்ந்து போன உடலை
ம் ம்
மீண்டும் புதுப்பிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கீரைக்கு இருக்குது.
ஓ சூப்பர் சூப்பர்.
ஆமாம், உடலில் எந்த உறுப்புகள் வந்து ப அதாவது நலிந்து தொய்ந்து போச்சுனாலும் சரி, அதை புதுப்பிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கீரைக்கு இருக்குது.
ம் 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 ம்
மலச்சிக்கலை போக்கக்கூடிய தன்மை இருக்குது.
ம்
இதில் முக்கியமாக இன்னொரு சிறப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிரசவத்துக்கு பிறகு பெண்கள் வந்து ரொம்ப உடல் ரீதியாக பலவீனமாகிடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து நிறைய எனர்ஜியை வந்து லாஸ் பண்ணியிருப்பாங்க.
ம் ம்
அப்படி இருக்கக்கூடிய பெண்களை வந்து மீண்டும் அந்த பூஸ்டப் பண்ணுறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா அந்த தொய்யக்கீரை வந்து ஒரு சிறப்பான மூலிகையாக நாம் பயன்படுத்தலாம்.
ம் அருமை.
அது இல்லாமல் பார்த்திங்கன்னா பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவங்க அவங்களுக்கு இந்த கீரையை வந்து சமைச்சு தரலாம்.
ம் ம்
ஏன்னா நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தக்கூடிய வா தன்மை வந்து இந்த கீரைக்கு இருக்குது.
அருமை.
இப்போ நரம்பு தானே நமக்கு பிரச்சனையே அந்த நோயாளிகளுக்கு.
ஆமாம்.
அப்போ அந்த ந நரம்புகளை வந்து பலப்படுத்துறதுக்கும் மீண்டும் அதை செயல்பட வைக்கிறதுக்கும் இந்த தொய்யக்கீரை ரொம்ப உறுதுணையாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கீரை தான் வந்து இந்த தொய்யக்கீரை. சாதாரணமாக வரப்போகிறவங்களில் விளையக்கூடிய கீரை தான் இது.
அருமைங்க அருமைங்க.
ம்
ஓகேங்க. இந்த கீரை எல்லா இடத்துலையும் கிடைக்காது.
ம்
ஏதாவது அதுக்கு மாற்று வழி ஏதாவது?
கண்டிப்பாக இருக்குது, அதுக்கு இருக்குது.
ம்
அதாவது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இந்த தொய்யக்கீரைன்றது பார்த்தீங்க அப்படின்னா வைத்தியர்கள்ட்ட கேட்டாக்கா அவங்க சேகரித்து தருவாங்க.
சொல்லுவாங்க.
அல்லது பார்த்தீங்கன்னா கீரைக்காரங்கிட்ட சொன்னாக்கா இந்த கீரை எனக்கு வேணும்னு சொன்னால் எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்து வீட்டில் கொடுத்துருவாங்க.
ம் ம் ம்
அவங்க கொஞ்சம் கூடுதலாக காசு கேட்பாங்க, ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்மக்கிட்ட இந்த தொய்யக்கீரையோட பவுடரே இருக்குது.
ம் ம் ம்.
இதை வந்து காலையில், மதியம், நைட்டு மூணு வேளையுமே எடுத்துக்கலாம்.
ஓ.
பால் அல்லது தண்ணி எதில் வேணாலும் இதை எடுத்துக்கலாம்.
ஓகே. ஓகேங்க.
ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். அது மாதிரி எடுத்துக்கும் போது பார்த்திங்கன்னா தளர்ந்து போன நாடி நரம்புகள் பலமாகும்.
ம். ம்.
க அதாவது பிரசவத்துக்கு பிறகு பெண்கள் பலவீனமானாங்கன்னா அவங்களுக்கு இதை எடுத்துக்கலாம், அவங்களுக்கு சரியாகும்.
ம்.
பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவங்க இருந்தாங்கன்னா அவங்க இதை எடுத்துக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு மல்டி பர்பஸாக பயன்படக்கூடிய ஒரு மூலிகை தான் பார்த்திங்க அப்படின்னா இந்த தொய்யக்கீரை.
Super, super.
ம்
இது எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்காத பட்சத்தில் தான் நான் அடுத்த ஆப்ஷன் சொல்லிட்டேன். கீரைக்காரங்க கிட்ட சொன்னால் கண்டிப்பாக எங்கே இருந்தாலும் கொண்டு வந்து தந்துடுவாங்க.
அருமை, அருமை, அருமை.
ம்
சூப்பருங்க. இன்றைக்கி ஒரு நல்ல தகவலை எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க.
ம்
ஸோ ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. ரொம்ப நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.
என்ன வியூவர்ஸ், ஐயா சொன்ன விஷயங்களெல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சூரணம் இருக்குது. இந்த இந்த கீரை கிடைக்காதவங்க இந்த சூரணம் இருக்குது. இந்த சூரணம் உங்கள் நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கும். அதை வாங்கி பயன்படுத்துங்க. உங்கள் உடலை எப்பயுமே தோய்வில்லாமல் ஆரோக்கியமாக நல்லா சுறுசுறுப்பாக இருக்கணும். அதுக்காக தான் நாங்கள் இந்த மாதிரி ஒரு தகவலை சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ வாங்கி பயன்படுத்துங்க. நீங்கள் எப்பயுமே ஆரோக்கியமாக இருங்க. இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா, நன்றி.